கொஞ்ச நேரம் வசனத்தை தியானிக்க போகிறோம். இந்த மாசத்தினுடைய வாக்குத்தத்தத்தை நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனம், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா. கர்த்தர் கிதியோனோடு பேசி ஆண்டவர் மீதியானியர்களை முறியடித்த ஒரு பெரிய ஜெயம் இந்த மாதம் நமக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுத்தார். 4 காரியத்தை உங்களோட பேசினேன். ஒன்றாவது, பாதுகாக்க, காத்து கொள்ளுகிற எண்ணம் அவனுக்கு இருந்தது, பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தது. ரெண்டாவது, பிதாக்கள் சொன்ன காரியத்தை, ஆம், பிதாக்களை குறித்த எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. எதை பாதுகாத்தான் சொல்லி அது ஒரு பெரிய சத்தியத்தை பேசணும். ரெண்டாவது, பிதாக்களை குறித்த எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. பிதாக்களுடைய மேன்மை, பிதாக்களுடைய ஆசீர்வாதம் பேசினோம். மூன்றாவது, போ என்று அனுப்புகிறவர் தேவன் என்ற எண்ணம் அவனுக்கு இருந்தது. அவர் தான் என்ன அனுப்புகிறார், எனக்கு ஜெயம் தருவார் என்ற எண்ணம் அவனுக்குள்ள இருந்தது. கர்த்தர் என்ன அனுப்புகிறார், மனுஷன் இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. இந்த இரவு நான்காவது கொஞ்ச நேரம் தியானிக்க போகிறோம். பாத்திரன் அல்ல என்கிற எண்ணம் அவனுக்குள்ளே இருந்தது. 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம்.
அதற்கு அவன், நான் இஸ்ரவேலை எதினாலே ரட்சிப்பேன்?
என் ஆண்டவனே, எதுனாலே ரட்சிப்பேன்?
இதோ மனாசேயில் என் குடும்பம் மிகவும் எளிது,
மிகவும் எளிது.
என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவன் என்றான்.
கர்த்தர் நம்மளை தெரிந்து கொள்ளுகிறார் என்று சொன்னால், தேவன் நம்முடைய பலத்தை பார்த்தோ, நம்முடைய அறிவை பார்த்தோ, நம்முடைய பெரிய திறமையை பார்த்தோ தெரிந்து கொள்ளுகிறவர் அல்ல.
ஈசாயின் வீட்டுக்கு சாமுவேல் தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்பிவிட்டு 13ஆம் அதிகாரத்தில் ஈசாயின் இடத்துலையும் சரி, 16ஆம் அதிகாரத்தில் உன் வீட்டில் இருக்கிற எல்லா பிள்ளையும் கூட்டுவான்னு சொன்னபோது எல்லா பிள்ளைகளும் வந்தார்கள். ஒவ்வொருவனுடைய சரீர வளர்ச்சியை பார்த்தார். இவன் ஆண்டவரே, இவன் ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், நீ சரீர வளர்ச்சியை பார்க்கிற, நானும் இருதயத்தை பார்க்கிறேன். வேற யாராவது உண்டா? எல்லாத்துக்கும் கடையவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான், அவனை அழைத்து கொண்டு வா. கொண்டு வந்தபோது இவனே என்று சொல்லி அற்பமாய் எண்ணப்பட்டவனை தான் கர்த்தர் அதிசயமாய் தேவன் நடத்தினார் என்பது நமக்கு தெரியும். எப்பொழுதும் நம்ம படிப்பை பார்த்தோ, நம்முடைய திறமையை பார்த்தோ, நம்முடைய குவாலிஃபிகேஷனை பார்த்தோ, நம்முடைய அழகை பார்த்தோ, நம்முடைய ஜாதியை பார்த்தோ கர்த்தர் ரட்சிக்கிறவர் அல்ல, நம்மளை பயன்படுத்துகிறவர் அல்ல. நமக்கு எப்பவுமே ஒன்று தெரிஞ்சிருக்கணும், ஏசப்பா என்னை ரட்சித்தது பெரிய கிருபை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா சொல்லுங்களேன். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் அவர் சொல்லும்போது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. அதுக்கு முன்னாடி வசனம் சொல்லுவார், எனக்கு வாழ்ந்திருக்கவும் தெரியும், தாழ்ந்திருக்கவும் தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியா இருக்கவும் பட்டினியா இருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டிருக்கிறேன். எல்லா இடங்களிலும் மனரம்யமாய் இருக்க நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். என் குறைச்சலா இருந்தாலும் இப்படி நான் சொல்லுகிறேன், எல்லாவற்றிலும் மனரம்யமா இருக்க எனக்கு தெரியும். I can do all things through Christ. என்னால் எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லலை, ஏசப்பாவுடைய பெரிய கிருபை தான் இந்த பாடுகளை சகிக்க வைக்குது. நான் ஏதோ படித்தேன் அப்படின்லாம் கிடையாது. அதனால தான் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து அவர் பேசும்போது சொல்லுகிறார், எனக்கு கொடுக்கப்பட்ட வெளிப்பாடுகளின் நிமித்தம் என்னை நானே மேன்மை பாராட்டாதபடிக்கு என் சரீரத்தில் எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அது என்னை மேன்மைப்படுத்தும் போது என்னை குட்டுகிறது. எனக்கும் சில பெருமை வருது, ஆனால் எனக்கு தெரியுது கிருபையினால தான் இதெல்லாம் வண்டி ஓடுது. ஏதோ படித்ததுனால பயங்கரமாக ஊழியம் செய்கிறதுனால நடக்கலை, அப்பாவுடைய கிருபை. அப்பப்போ பெருமை வந்துடக்கூடாது நான் அப்படிங்கிறத கர்த்தர் எனக்கு குட்டி கொண்டே இருக்கிறார் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலே சொல்லுகிறார். நமக்கு ஒன்று அறிவு இருக்கணும், எனக்கு எல்லாம் தெரியும் என்பதனால் கர்த்தர் என்னை பயன்படுத்துவது இல்லை. எப்போ எதுவுமே பாத்திரம் அல்ல என்று நாம் நினைக்கிறோமோ அப்பதான் கர்த்தர் நம்மளை கையில் எடுத்து பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்களேன். சாலமோனை ஆண்டவர் கூப்பிட்டு பேசி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேவ சமூகத்தில் அவனை தெரிந்து கொண்ட போது சாலமோன் தேவ சமூகத்தில் சொல்ற ஒரு வார்த்தை என்ன? நான் போக்குவரத்து அறியாத சிறியவன். அப்பா எப்பா 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் பாருங்க. என் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் உமது அடியானாகிய என் தகப்பனாகிய தாவீதின் ஸ்தானத்திலே ராஜாவாக்குனீரே. ராஜாவாவே ஆக்கியாச்சு. நானோ வென்றால் போக்குவரவு அறியாத சிறு பிள்ளையாயிருக்கிறேனே, சின்ன பிள்ளையா இருக்கேனே. எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்தில் அவரும் சொன்ன ஒரே வார்த்தை, நான் சிறு பிள்ளை ஆண்டவரை, நான் பாத்திரனே இல்லை. இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, முரட்டாட்டம் உள்ள ஜனங்களுக்கு, வணங்கா கழுத்துள்ள மக்களுக்கு 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல சொல்ற, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேனே, நான் பேச அறியேனே, தன்னை பாத்திரன் அல்ல என்ற ஒரு உணர்வு தீர்க்கதரிசிக்கு வந்த உடனே தான் கர்த்தர் அவனை தேசங்களுக்கு தீர்க்கதரிசியாய் கர்த்தர் மாற பண்ணினார். அல்லேலூயா சொல்லுங்க. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 9, 10 வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் பாருங்க,
நான் அப்போஸ்தலர் எல்லாரிலும் சிறியவனா இருக்கிறேன்.
இங்க பாருங்க, நான் பெரிய ஆள்லாம் இல்லை, நான் எல்லா அப்போஸ்தலரிலும் சிறியவன்,
தேவனுடைய சபையை துன்பப்படுத்தினதுனால நான் அப்போஸ்தலன் என்று பெயர் பெறுவதற்கு பாத்திரன் அல்ல.
துன்பப்படுத்தினவன். முதல்ல சின்னவன் சொன்னாரு, அதுக்கப்புறம் பாத்திரன் அல்லன்னு சொல்றாரு, அதுக்கப்புறம்
ஆகிலும் நான் இருக்கிறது
தேவ கிருபையினாலே இருக்கிறேன்,
அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவா இருக்கவில்லை.
இருக்கிறதில்லை.
அவர்கள் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன். ஆகிலும் நான் அல்ல,
என்னோட இருக்கிற
தேவ கிருபையே அப்படி செய்தது.
ஆசியா முழுவதும் கொள்ளை நோயாய் மாறி போன ஒரு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நான் எல்லாரிலும் சிறியவன். அப்போஸ்தலன் பெயர் படுறதுக்கு பாத்திரனே அல்ல. அதுக்கப்புறம் நான் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, எனக்குள்ள இருக்கிற கிருபை தான் இப்படி செய்ய வைக்கிறது. அதை விட இன்னொன்னு சொல்லுவார் பாருங்க, பாவிகளிலும் இதெல்லாம் ஓவர்ல ஆளு மண்ணுக்கு கீழே போகலாம், மண்ணை தோண்டிட்டு கீழே போகலாமா? இவர் அந்த அளவுக்கு போறாரு. I am not worthy. அல்லேலூயா. தம் கிருபை பெரிதல்லோ என் ஜீவனிலும் அது இம்மட்டும் காத்ததுவே, இன்னும் தேவை கிருபை
தாருமே,
எனக்கின்னும் தேவை
கிருபை தாருமே.
தாழ்மையுள்ளவரிடம் தங்கிடுதே கிருபை தாழ்மையுள்ளவரிடம்,
தங்கிடுது கிருபை வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன் வாழ்நாளெல்லாம் அது போதுமே, சுகமுடன் தம்பலமுடன் சேவை செய்ய கிருபை தாருமே.
தங்கிடுதே கிருபை சுகமுடன். நன்றிப்பா. சேவை செய்ய தாருமே. எனக்கு இன்னும் தேவை.
இன்னும் தேவை கிருபை தாருமே.
அல்லேலூயா. பாவிகளின் பிரதான பாவி. இன்னொரு இடத்துல சொல்லுவாரு, துடைத்து போடுகிற கந்தைய போல. இல்ல, எப்படியெல்லாம் ஒரு மனுஷன் சொல்ல முடியும்? எத்தனை திருச்சபையை உருவாக்கினவர், எத்தனை தேசங்களை அசைத்த கர்த்தருடைய ஒரு பரிசுத்தவான், அவர் எந்த அளவுக்கு நான் பாத்திரன் இல்லை அப்படிங்கிறத சொல்றாரு பாருங்க. 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனத்துல சவுல கத்த தெரிந்து கொண்டு சாமுவேல் தீர்க்கதரிசி மூலியமா பேசும்போது சொல்லுகிறா, சவுல் பிரதியுத்தரமாக, நான் இஸ்ரவேல் கோத்திரங்களில் சிறிதான பென்யமீன் கோத்திரத்தான் அல்லவா?
சிறிதான பெஞ்சமின் கோத்திரத்தான் அல்லவா? பெஞ்சமின் கோத்திரத்து குடும்பங்களுக்கெல்லாம்
என் குடும்பம் ரொம்ப அற்பமானதல்லவா?
நீர் இப்படிப்பட்ட வார்த்தை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான்.
என்ன சொல்றாரு 20ஆம் வசனத்துல? இஸ்ரவேலில் யாரை தேடுகிறது? உன்னை அல்லவா? இஸ்ரவேலின் அபேட்சியம் யாரை தேடுகிறது? முழுசும் உன்னதானப்பா தேடுது, உன்னதான் ராஜாவாக்கணும்னு போராடுறாங்க. ஆனா அவன் சொல்றான், ஐயோ I am not worthy. தீர்க்க தரிசனமே வந்தாலும் நான் பாத்திரன் அல்ல. யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், 3ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆம் 7ஆம் வசனம், அதிலெல்லாம் பார்த்தா ஆண்டவர் உபத்திரவத்தை பார்த்தேன், ஆளோட்டிகளை நிமித்தம் விடுகிற கூக்குரலை கேட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் படுகிற வேதனை அறிஞ்சிருக்கிற நீ என் ஜனங்களை விடுதலையாக்கு, உன்னை பார்வோனுக்கு தேவனாக்குவேன்னு சொல்லி பார்வோனுக்கு முன்பாக அனுப்புனா அப்புறம் எதனால அறிவேன் ஆண்டவரே, என் ஜனங்கள் பிதாக்களின் தெய்வம் உண்மை யாருன்னு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்? எல்லாத்தையும் வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாப்புல. அவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு ஒன்று அனுப்புனேன்னு சொல்லி அனுப்பு, போ, உன் கோலை போடு, அது சர்ப்பமாக மாறும், அதுக்கப்புறம் உன் கையை அது உள்ளே போடு, அது வெண்குஷ்டமாகும், திருப்பி எடு, எடுத்து எல்லாம் காமிச்சிட்டே இருக்கிறாரு. ஆனாலும் நம்ம பாஸ் ஒரு வார்த்தை 10ஆம் வசனத்துல சொல்றாரு பாருங்க. அப்பொழுது மோசே
கர்த்தரை நோக்கி, ஆண்டவரே, இதற்கு முன்னாவது, தேவரீர் உமது அடியவனோட பேசினதற்கு பின்னாவது,
இதுக்கு முன்னாவது, நீங்க பேசுறதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி, நம்மளை மாதிரி வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாய் அல்லேலூயா.
நான் அல்ல, நான் திக்குவாயும் மந்த நாவும் உள்ளவன்.
ஒரு பெரிய கூட்டத்தை, ஒரு பெரிய சேனையினிடத்திலிருந்து, ஒரு பெரிய ராஜ்யத்தினிடத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்க ஒருத்தனை தெரிந்து கொள்றாரு. ஆனாலும் அவன் சொல்றான், இல்லை, நான் இல்லை ஆண்டவரே, I am not worthy. நீங்க எப்பெல்லாம் வேதத்துல யாரெல்லாம் நான் தகுதி இல்லைன்னு நினைச்சு ஆண்டவர்கிட்ட சொல்றாங்களோ, நீங்க அவங்களெல்லாம் பாருங்க, கர்த்தர் கையில் எடுத்து பயன்படுத்துகிறத நம்ம பார்க்க முடிகிறது. அல்லேலூயா. நீங்க பாருங்க, நான் பாத்திரம் அல்லன்னு சொல்றான். யாரு? கிதியோன் சொல்றான்ல, நான் சரியே இல்லைப்பா. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க, இது எவ்வளவு நல்லா இருக்குல்ல. நான் பாத்திரம் அல்லன்னு சொல்ற ஆளுக்கு நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்துல, நான் பாத்திரம் அல்ல, எனக்கு இது தகுதி இல்லை, நான் இதை எப்படி ரட்சிப்பேன், பயந்தாங்கோழியா இருக்கேன் ஆண்டவரே, நான் என்னத்தை செய்ய போறேன், என்னால் முடியவே முடியாது. இப்போதான்டா நீ என் வழிக்கே வந்திருக்க, அதுக்கு கர்த்தர் நான் உன்னோடு கூட இருப்பேன்.
நான் உன்னோடு கூட இருப்பேன்.
ஒரு மனுஷரை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பா.
ஒரே மனுஷன் முடியும்.
நீங்க என்னைக்கு பாத்திரம் அல்ல, என்னால முடியாது, நான் வர்த்தி, நான் வந்து அன்வர்த்தி, நான் இதுக்கு தகுதியே அல்லன்னு நீங்க என்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களோ, ஆண்டவர் பார்வையில் உங்களை தான் தகுதி உள்ளவர்களா கர்த்தர் வைத்திருக்கிறார். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி பாருங்க, நான் சொல்லி பாருங்க. இந்த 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 நியாயாதிபதிகளை நம்ம தியானிச்சோம்ல, நான் மலை உச்சியிலே போய் நிற்பேன், நான் கைகளை உயர்த்துவேன், நான் கர்த்தருக்கு முன்னாடி நிற்பேன், நான் கோலை பிடிச்சி நிற்பேன், நீ யுத்தம் பண்ணு. உடனே சோர்வு வந்துருச்சு. ஆனா என்னைக்கு நான் பாத்திரன் அல்ல, நான் தகுதி அல்ல, நான் இதுக்கு சரிப்பட்டு வருவேனான்னு எனக்கு தெரியல, பரவாயில்ல, நீ தான் எனக்கு வேணும். இந்த இரவு சிலரை பார்த்து பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், உங்களை கொண்டுதான் தேசத்தை அசைப்பா, உங்களை கொண்டுதான் உங்க கணவனை ரட்சிப்பா, உங்களை கொண்டுதான் உங்க பிள்ளைய ரட்சிப்பா, உங்களை கொண்டுதான் ஆத்துமாதாயம் பண்ணுவா, உங்களை கொண்டுதான் கர்த்தர் எழுப்புதல்ல பயன்படுத்துவார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. அல்லேலூயா. அடிக்கடி சொல்லியிருக்கேன், ஓரல் ராபர்ட் திக்குவாயா இருந்தவர். ஓரல் ராபர்ட் பேசு 11 வயசு வரைக்கும் பேச முடியாம திக்குவாய். ஆனா உலகத்தையே கலக்கிற ஓரல் ராபர்ட் யூனிவர்சிட்டியை உருவாக்கி மரித்தோரையும் உயிரோடு எழும்ப கர்த்தர் பயன்படுத்தின ஒரு விலையேற பெற்ற பாத்திரம் ஓரல் ராபர்ட். அல்லேலூயா.
நீ எவ்வளவு பேரை பாருங்களேன், இந்த உலகத்தில் இன்னைக்கு பயன்படுத்துகிற அவ்வளவு பரிசுத்தவான்களையும் பாருங்க. நான் இதுக்கெல்லாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொன்ன ஆட்களை தான் கர்த்தர் பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு நிமிஷம் வலது கரத்தை உயர்த்துங்க. உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா உம்மால் என்னால் அல்ல,
கூடும், கூடும், சொன்னால் போதும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்,
ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை ஒன் மோர் டைம். உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும் ஐயா, ஒரு வார்த்தை
கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம்
கேட்பவரே, தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஜெயம் தருபவரே, ஸ்தோத்திரம். எங்கள் விண்ணப்பத்தை கேட்பவரே. எனக்கு எல்லாம் தெரிஞ்சதுனால என்ன நீ பயன்படுத்தலப்பா, என்னால பேச தெரியுங்கிறதுனால எங்களை நீங்க பயன்படுத்தலப்பா.
கேட்பவரே, கண்ணீரை காண்பவரே, ஜெயம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
ஒன்றும் தெரியல, ஜெபிக்க தெரியல, பலன் இல்லை என்று தெரிஞ்சதுனாலதான் எங்களை பயன்படுத்துகிறீர். உள்ளதை அவமாக்கும்படி இல்லாதவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகிறவர்கள் பலவானை வெட்கப்படுத்தும்படி பலவீனர்களையும் உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமானவைகளையும் தெரிந்து கொள்ளுகிறவர்.
Glory.
எங்களுடைய ஸ்டாண்டர்ட் என்னன்னு எங்களுக்கு தெரியும். I am not worthy. நான் பாத்திரன் அல்ல என்ற அறிவு எண்ணம் எனக்கு எப்போது இருக்கட்டும்பா. எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லி தோக்கிறத விட எனக்கு இதுல தெரியாது, எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவரை சார்ந்து வாழ்ற ஒரு கூட்டமா எங்களை இந்த 16வது நாள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் எங்களுக்காக நீர் எழும்பி நிற்பீர். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எப்ப பலன் உண்டு? எனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாதபடி என் வசனத்தை கை கொண்டபடியாலதான் எனக்கு ஒரு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறீர்.
Jesus. Oh yes.
நன்றி, நன்றி அப்பா. அல்லேலூயா. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இதுக்கப்புறம் ஆண்டவர் செஞ்ச ஒரு 4-5 வார்த்தையை டக்கு டக்குன்னு சொல்றேன், முடிச்சிடலாம். நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கிதியோன் மேல் இறங்கினார்.
கர்த்தருடைய ஆவி கிதியோன் மேல் இறங்கினார்.
தேவ பலன் உங்களை நிரப்பும். அல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தருடைய ஆவியானவர் பழைய ஏற்பாட்டுல தேவைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டு வந்துட்டு போவாரு. கர்த்தருடைய ஆவியானவர் சிம்சோன் மீது இறங்கின போது ஒரு பச்சை கழுதை தாடை எலும்பை எடுத்து 1000 பெலிஸ்தர்களை கொண்டார். கர்த்தருடைய ஆவி சிம்சோன் மீது எழும்பும் போது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சிங்கத்தை ஆட்டுக்குட்டியை போல கிழித்தெறிந்தான். கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் அவன் மீது வரும்போது 300 நரியை பிடிச்சு ஒன்றோடு ஒன்று கட்டி பெலிஸ்தரின் வெள்ளாமையை கெடுத்தான். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மீது இறங்கின போது, சவுலின் மீது கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கின போது, அப்ப தேவைக்கு தேவன் பயன்படுத்தினார். ஆனா இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல தேவ ஆவியானவர் எனக்குள்ளதான் எப்போதும் இருக்கிறார். நமக்கு எப்பெல்லாம் தேவ பலன் தேவைப்படுகிறதோ ஆவியானவர் அனல் மூட்டி நீங்க எழுப்ப எழுப்ப கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். கையை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. நியாயாதிபதிகள் 7ஆம் அதிகாரம் 2-3 வசனத்துல வாசித்து பாருங்க. ஆண்டவர் திரும்ப கிதியோன்ட்ட பேசுறாரு. எப்போ அவர் 32,000 பேர் எக்காலத்தை ஊதி 32,000 பேர் வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது நீ இவ்வளவு பேரையும் கூட்டிட்டு போனா வீம்பு பேசுகிறதற்கு இது இடமாகும். ஆமேன். அவர்கள் மிகுதியாயிருக்கிறார்கள், என் கை என்னை ரட்சித்தது என்ற பெருமை வரும், வீம்பு பேசுறதுக்கு இருக்கும். ஆதலால் பயமும் திகிலும் உள்ளவன் எவனோ அவன் திரும்பி அவன் கீலேயாத்து மலையிலிருந்து விரைவாய் ஓடி போகவன் என்று சொன்ன உடனே எத்தனை பேர் போயிட்டாங்க? ஆமேன். 22,000 பேர் திரும்பி போய்விட்டார். 32,000த்துல 22 காலி, மீதி 10,000 பேர் இருக்காங்க. 5-7 வசனம் பாருங்க. இப்பயும் ஆண்டவர் சொல்றார், தண்ணீர் அண்டைக்கு இறங்கி போங்க. அப்பொழுது கர்த்தர் கிதியோனைக்கு தண்ணீரை ஒரு நாய் நக்கும் பிரகாரமாய் அதை நாவினால் நக்குகிறவன் எவனோ அவனை தனியையும், குடிக்கிறதுக்கு முழங்கால் ஊண்டி குனிகிறவன் எவனோ அவனை தனியையும் நிறுத்து என்றார். இப்படி நாய் மாதிரி நக்கிற ஒரு கூட்டம் ஒன்று முழங்கால் போட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக எழுப்பி கையில் எடுத்து குடிக்கிற ஆளை ஒரு கூட்டம் நிறுத்து, தங்கள் கையால் அள்ளி தங்கள் வாய்க்கு எடுத்து நக்கி கொண்டவர்களின் இலக்கம் 300 பேர். மற்ற ஜனங்கள் எல்லாம் தண்ணீர் குடிக்கிறதுக்கு முழங்கால் ஊன்றி குனித்தார்கள். அப்பொழுது கர்த்தர் கிதியோனை நோக்கி, நக்கி குடித்த அந்த 300 பேராலத்தான் நான் உங்களை ரட்சித்து மீதியானியரை உன் கையிலே ஒப்பு கொடுப்பேன். மற்ற ஜனங்கள் எல்லாரும் தங்கள் தங்கள் இடத்திற்கு போக கடவர்கள். 9ஆம் வசனம் பாருங்க. அன்று ராத்திரியிலே கர்த்தர் அவனை நோக்கி, நீ எழுந்து அந்த சேனையிடத்துக்கு போ, அதை உன் கையில ஒப்பு கொடுத்தேன் என்று சொன்னார். 16லேருந்து 18 வசனம், 300 பேரை 3 படையாக வகுத்து அவர் ஒவ்வொரு கையிலும் எக்காலத்தையும் வெறும் பானையும் அதன் பானையின் வைக்கும் தீவட்டியும் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படி நீங்களும் செய்யுங்கள் என்று சொன்னார். கர்த்தருடைய பட்டயம் கிதியோனின் பட்டயமா மாறுச்சு. ஒன்னு சொல்லுங்க, தீவெட்டி. ரெண்டாவது பானை, மூணாவது எக்காலம், தீவட்டி. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். டக்குன்னு சொல்ல போறேன், கையை உயர்த்த போறோம், போராடி ஜெபிக்க போறோம். மத்தேயு 5:16 வாசிக்கலாம். இவ்விதமாக
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு,
இந்த யுத்தத்துல நமக்கு ஜெயம் கிடைக்கணுமா? கர்த்தர் நம்முடைய நற்கிரியைகளை கண்டு
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது.
உங்கள் வெளிச்சம், நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களுடைய நற்கிரியைகளை கண்டு, உங்க வாழ்க்கையின் சாட்சியை கண்டு தான் கர்த்தர் ஜெயம் உங்களுக்கு தருவார். பானையை உடைக்கணும். நம்முடைய சரீரத்தை பிரதிஷ்டைக்கு, நம்முடைய சரீரத்தை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக வைக்கணும். மூன்றாவது எக்காலம், ஏசாயா 58:1, நெகேமியா 4:18-20 குறிச்சுக்கோங்க, நேரம் ஆகுது, கையை உயர்த்துவோம். யோசுவா 6:8-16. ஆமேன். ரோமர் 1ஆம் அதிகாரம் 1-16, ரோமர் 2ஆம் அதிகாரம் 16, எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 1-2 வசனம். அன்பின் பிதாவே, எங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உம்முடைய வல்லமுள்ள கரத்திற்குள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தியானிக்க எங்களுக்கு வேண்டிய பலனையும் கிருபையும் கொடுத்தி தொடர்ந்து நிற்க, பாளையத்தின் முன்னணியில் போய் சத்துருவின் பாளையத்தில் என்ன சத்தம் கேட்கிறது என்று கேட்க அந்த ஒரு தைரியத்தின் ஆவியை கொடுத்து எங்கள் பிள்ளைகளை அனுப்புங்க. இன்னைக்கு ஒரு பெரிய ஜெயம் ஆசீர்வதித்து அனுப்புகிறேன். ஜெபிக்க தொடர்ந்து கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியம், சிநேகம், சமாதானம், ஆறுதல், ஆசீர்வாதம், ஜெயம் இன்றும் என்றும் சதா காலம் உம்முடைய வருகை பரியந்தம் உம்முடைய பிள்ளைகளோடும் தூத்துக்குடி மாவட்டத்தோடும் கடைசி கால எழுப்புதல் தரிசனத்தோடும் இருப்பதாக.